நாட்டு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் கொண்டு வரப்பட்டதுதான் பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு 5% விகிதத்தில் ரூபாய் 3 லட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படுகின்றது. இத்தகைய கடன்களுக்கு அரசாங்கம் 8% வரை மானியமும் வழங்குகின்றது. PM Vishwakarma Yojana திட்டத்தின் கீழ் தச்சர்கள், பொற்கொல்லர்கள், கல் சிற்பிகள், கொத்தனார்கள், கொல்லர்கள், முடித்திருத்துபவர்கள், மாலுமிகள் போன்றவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுகின்றது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இந்த ஆண்டு PM Vishwakarma Yojana திட்டத்தை தொடங்கியுள்ளது. பிரதம மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழ் கைவினைஞர்கள் ஆரம்ப கடனாக ரூபாய் 1 லட்சம் பெறுவார்கள். அதனை 18 மாதங்களில் வெற்றிகரமாக செலுத்திய பிறகு பயனாளி ரூபாய் 2 லட்சம் கூடுதல் கடன் தொகை தகுதி பெறுவார்கள். இந்த கடன்களுக்கான வட்டி விகிதம் 5%ஆகவே இருக்கும். இந்த திட்டத்திற்கு யார் தகுதியானவர்கள், என்ன ஆவணங்கள் தேவை மற்றும் ஆன்லைன், ஆஃப்லைன் விண்ணப்பத்தின் செயல்முறை ஆகியவற்றை பார்ப்போம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ஒரு நபர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் மற்றும் அவரது வயது 18 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடாது. PMEGP, PM Svanidhi மற்றும் முத்ரா கடன் ஆகிய திட்டங்களின் மூலம் ஏற்கனவே கடன்களை பெற்றிருக்கக்கூடாது. ஆதார் அட்டை, அடையாள அட்டை, இருப்பிடச் சான்றிதழ், மொபைல் நம்பர், ஜாதிச் சான்றிதழ், வங்கி பாஸ்புக், பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஆகியவை தேவைப்படுகிறது இந்த கடன் தொகையை விண்ணப்பிக்க. இந்த திட்டத்தில் யார் பயனடைவார்கள் என்று பார்ப்போம். தச்சர், கூடை செய்பவர், பாய் செய்பவர், துடைப்பம் செய்பவர், கொல்லர், பொற்கொல்லர், கொத்தனார், முடிதிருத்தும் தொழிலாளி, மலக்கர், வாஷர்மேன், தையல்காரர், பூட்டு தொழிலாளி, பொம்மை மற்றும் பொம்மைகள் செய்பவர், கவசம் தயாரிப்பாளர், சிற்பி, கல் செதுக்குபவர், கல் உடைப்பவர், செருப்பு காலணி தயாரிப்பவர், படகு தயாரிப்பவர், சுத்தியல் மற்றும் டூல்கிட் மேக்கர், மீன்பிடி வலை செய்பவர்கள் போன்ற நபர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி என்பதை இதில் பார்ப்போம். PM Vishwakarma Yojana திட்டத்திற்கு pmvishwakarma.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். உங்கள் மொபைல் நம்பர் மற்றும் ஆதார் அட்டையை பயன்படுத்தி பதிவு செய்து கொள்ளுங்கள். OTP சரிபார்ப்பு மூலம் உங்கள் மொபைல் நம்பர் மற்றும் ஆதார் அட்டையை சரிபார்க்கவும். PM Vishwakarma Yojana திட்டத்தின் பதிவு படிவத்தை உங்கள் பெயர், முகவரி மற்றும் வணிகம் தொடர்பான தகவல்கள் போன்ற விவரங்கள் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கவும். PM Vishwakarma digital ID மற்றும் சான்றிதழ்களை பதிவிறக்கவும். தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும். அதன்பின் உங்கள் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டதும் கடன் அங்கீகரிக்கப்படும். PM Vishwakarma யோஜனாவின் பலன்கள். இந்த திட்டமானது தாலுகா அல்லது மாவட்ட தலைமையகத்தில் அமைந்துள்ள சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையால் நடத்தப்படும் பயிற்சி திட்டத்தை உள்ளடக்கிய கடன் வழங்கும் திட்டமாகும். விண்ணப்பதாரருக்கு அவருடைய திறன்களை கற்றுக்கொள்ள பயிற்சி அளிக்கப்படும். PM Vishwakarma யோஜனாவின் பலன்கள். இந்த திட்டமானது தாலுகா அல்லது மாவட்ட தலைமையகத்தில் அமைந்துள்ள சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையால் நடத்தப்படும் பயிற்சி திட்டத்தை உள்ளடக்கிய கடன் வழங்கும் திட்டமாகும். விண்ணப்பதாரருக்கு அவருடைய திறன்களை கற்றுக்கொள்ள பயிற்சி அளிக்கும் வகையில் இத்திட்டம் செயல்படுகிறது. ஒவ்வொரு பயனாளிக்கும் 5 நாட்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு தினசரி உதவித்தொகையாக ரூபாய் 500 வழங்கப்படும். மேலும் உங்கள் தொழிலுக்கு ஏற்ற கருவிகள் வாங்க ஊக்கத்தொகையாக ரூபாய் 15,000 மானியம் வழங்கப்படும்.